அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம சேனல் பெயர் ஆனந்த வாழ்வியல். இது என்னுடைய சேனல். எனது பெயர் மதன மோகன். எனது இருப்பிடம் சிவகாசி. எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். இயற்கை சுக ஆலயம் மருத்துவம் பார்க்கப்படுகிறது. உணவு வைத்தியம், மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் எதுவும் கிடையாது. உண்கிற உணவு மட்டுமே மருந்து. எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது, நோய் தகுந்து சொல்லப்படும். ஆன்லைனும் உண்டு, நேரடியும் உண்டு. சீரடி பாபா சோதிட நிலையம், astrology, numerology, namology, பொனாலஜி, colours, vibration, symbols, வாஸ்து, கைரேகை எல்லாமே பார்க்கப்படுகிறது. நேரடி உண்டு, ஆன்லைன் உண்டு. இவை இரண்டும் தொழில் ரீதியாக செய்யப்படுகின்றன. இயற்கை நம்மோடு பேசுகிறது அப்படிங்கிற தலைப்பில் நாம் நிறைய பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு பார்ப்பது காலிஃப்ளவர். இது ஒரு ஆங்கில காய்கறி. ஹில்ஸில் விளையுது, குளிர்ச்சியான இடத்தில் விளையும். நம்ம மாதிரி சாதாரண இடங்களில் பண்டிதம் பார்த்து அதெல்லாம் விளைய வைக்க முடியாது. அதற்குரிய மண் மண் சார்ந்த வளம், மலைகள் ஹில்ஸில் தான் விளையும். ஊட்டி, கொடைக்கானல் அதெல்லாம் இப்போ ரொம்ப சௌரியமாக கிடைக்கும். ஒரு பூவே நல்ல பூ இருபது ரூபா கிடைக்கும். ரெண்டு மாதமாக அப்படி தான் விற்றுக்கிட்டு இருக்கு. முந்தையெல்லாம் அந்த காலத்தில் ஐம்பது ரூபா, நூறுரூவா, அறுபது ரூபான்னு விற்கும், யாரும் வாங்க முடியாது. இப்போ நல்ல பொருள். இதனுடைய மருத்துவ குணம் விட்டமின் இ அண்டு மெக்னீசியம். இது அப்படியே பிரெயின், அப்படி காலிஃப்ளவரை கையில் வச்சுக்கோங்க, ஆட்டு பிரெயினை கையில் வச்சுக்கோங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். ரெண்டும் தோற்றத்தில் ஒன்று போலே இருக்கும். அந்த பிசுபிசுப்பு, அந்த நெருப்ஸு, அந்த வளைவு நெருவு கோடுகள்லாம் பாருங்கள், ஒன்று போல் இருக்கும். ஸோ இது பிரெயினுக்கு உள்ள ஒரு நல்ல உணவு. இதை பொரித்து சாப்பிடலாம், வதக்கி சாப்பிடலாம், ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம், குழம்பா வச்சு சாப்பிடலாம். எப்படியோ சாப்பிடணும். காலிஃப்ளவர் வந்து சிலர் இந்த மூளையை கிரேவி மாதிரி வைப்பாங்க இல்லையா அசைவத்தில், அது மாதிரி காலிஃப்ளவரை அப்படி கிரேவி மாதிரி வச்சு எண்ணெய்லாம் விட்டு நல்லா கிரேவினா ஒரு குழம்பு மாதிரி கெட்டியாக அதை சூடாக இட்லியை வச்சு அதை வச்சு சாப்பிடுவாங்க. சிலர் வந்து வ வடச்சட்டியில் போட்டு அதை ஃப்ரை பண்ணி அதை இட்லி தோசைக்கு சாப்பிடுவாங்க. சிலர் மத்தியான சோத்துக்கு குழம்பு வச்சு அதை குழம்பாவே ஊற்றி சாப்பிடுவாங்க. எந்த ரூபத்தில் சாப்பிடுங்க, காலிஃப்ளவர் சாப்பிட வேண்டிய ஒரு பொருள். இப்போ விலைவாசி கம்மியாக இருக்குது, சாப்பிடுங்க. சர்மம் நல்லாயிருக்கும். அது மாதிரி அந்த காலிஃப்ளவரோட காம்பு இருக்குல்ல, அதை நம்ம எப்பவுமே வழக்கமாக வெளியே போட்டுருவோம் அல்லது மாட்டுக்கு போட்டுருவோம். அப்படி போட வேண்டாம். அதை நல்லா அலசி பொடி பொடியாக நறுக்கி வடைச்சட்டில் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு ஃப்ரை பண்ணி ஒரு ரெண்டு சிட்டிகை மசால் பொடி போட்டு தக்காளி போட்டு வதக்கி தண்ணி விட்டு கொதிக்க விட்டு இறக்கும் போது நல்லெண்ணெய் விட்டு சூப்பாக குடிங்க. சூப் அந்த காம்பு இருக்குல்ல ஸ்டெம், அதை ரொம்ப அற்புதமாக இருக்கும், பயன்பாடும் நல்லாயிருக்கும். இதுவரை ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனே பெல் பட்டன் அமுக்கு. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் உடனே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எனது number triple nine four five double seven five double zero. தேவைக்கு என்னை அணுகலாம். வாழ்க வளமுடன்.